அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளரின் உயிர் பிரியும் போது அதை இரு வானவர்கள் எடுத்துக்கொண்டு வானுலகிற்கு ஏறிச் செல்கிறார்கள். அப்போது வானுலகவாசிகள், அதாவது வானவர்கள், ஒரு நல்ல ஆன்மா பூமியிலிருந்து வந்திருக்கிறது, அல்லாஹ் உனக்கு பேரருள் புரிவானாக, நீ குடியிருந்து வந்த உடலுக்கும் பேரருள் புரிவானாக என்று பிரார்த்திப்பார்கள். பிறகு அந்த உயிர் வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்விடம் கொண்டு செல்லப்படுகிறது. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை இறுதி தவணை வரை, அதாவது மறுமை நாள் வரை தங்க வைப்பதற்காக கொண்டு செல்லுங்கள் என்று கூறுவான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிரேதம் பெட்டியில் வைக்கப்பட்டு அதை ஆண்கள் தங்கள் தோள்களில் தூக்கிச் செல்லும் போது அந்த பிரேதம் நல்லறங்கள் புரிந்ததாக இருப்பின் என்னை விரைந்து கொண்டு செல்லுங்கள் என்று கூறும். அது நல்லறங்கள் புரியாததாக இருப்பின் கை சேதமே, என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று கூறும். இவ்வாறு கூறப்படும் சப்தத்தை மனிதனை தவிர அனைத்தும் செவியுறும். மனிதன் அதை செவியுற்றால் மயங்கி விழுந்து விடுவான் என்று அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அசர் தொழுகையின் நேரம் நெருங்கிவிட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். மக்கள் உது செய்வதற்காக தண்ணீரை தேடிக்கொண்டிருந்தார்கள். தண்ணீர் கிடைக்கவில்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. தண்ணீர் உள்ள பாத்திரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் கையை வைத்து அப்பாத்திரத்திலிருந்து உது செய்யுமாறு மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் விரல்களின் கீழே இருந்தது. அங்கிருந்த கடைசி நபர் உது செய்து முடிக்கும் வரை தண்ணீர் சுரந்து கொண்டிருந்ததை பார்த்தேன் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ்வும் விரும்புகிறான், யார் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான் என்று சொன்னார்கள். அப்போது நான், அல்லாஹ்வின் தூதரே, மரணத்தை வெறுப்பதையா நீங்கள் சொல்கிறீர்கள்? அவ்வாறாயின் மனிதர்களாகிய நாங்கள் அனைவருமே மரணத்தை வெறுக்கத்தானே செய்வோம் என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வை சந்திப்பது என்பதற்கு பொருள் அதுவல்ல, மாறாக இறை நம்பிக்கையாளருக்கு மரண வேளையில் இறைவன் கருணை புரிய விரும்புவதாகவும் அவரை பற்றி அல்லாஹ் திருப்தி அடைந்திருப்பதாகவும் அவருக்கு சொர்க்கத்தை வழங்கியிருப்பதாகவும் நற்செய்தி கூறப்படும். அப்போது அவர் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவார், அல்லாஹ்வும் அவரை சந்திக்க விரும்புவான். இறை மறுப்பாளருக்கு மரண வேளை நெருங்கும் போது அல்லாஹ் வழங்கியிருக்கும் வேதனை குறித்தும் அவர் மீது அல்லாஹ் கோபம் கொண்டிருப்பது குறித்தும் அறிவிக்கப்படும். அப்போது அவர் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுப்பார், அல்லாஹ்வும் அவரை சந்திப்பதை வெறுப்பான் என்று விளக்கம் சொன்னார்கள். ஃபர்லான அமல்களில் உள்ள குறைகள் இந்த அமல் மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் ஒரு மனிதனின் செயல்களில் முதன் முதலாக விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றியே. அது சரியாக இருந்தால் அவன் வெற்றியும் ஈடேற்றமும் அடைவான். அது சீர்கெட்டிருந்தால் அவன் இழப்பும் துன்பமும் அடைவான். அவனது கடமைகளில் ஏதேனும் குறைவு ஏற்பட்டால் எனது அடியானிடம் ஏதேனும் உபரியான தொழுகைகள் உண்டா என பாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான். கடமைகளில் ஏற்பட்ட குறைவு அவற்றின் மூலம் நிறைவு செய்யப்படும். ஏனைய எல்லா வணக்கங்களும் இவ்வாறே அமையும். தஹஜ்ஜுத் தொழுகை, இஸ்திகாரா தொழுகை, லுஹா தொழுகை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஹஜ்ஜுத் தொழுகை. கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகை ஆகும். இரவில் தொழும் தொழுகை. இஸ்திகாரா தொழுகை. நமக்கு ஒரு விஷயத்தில் குழப்பமாக இருந்தால் அல்லது எதை முடிவு எடுப்பது என்று குழப்பமாக இருந்தால் இரண்டு ரக்காத் இஸ்திகாரா தொழுவது சுன்னா ஆகும். லுஹா தொழுகை. நம்முடைய உடலில் முன்னூற்றி அறுபது எலும்பு மூட்டுகள் உள்ளன. அவற்றின் எண்ணிக்கை அளவு நாம் தர்மம் செய்ய வேண்டும். அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுகையை கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அதை தொழுவது முன்னூற்றி அறுபது எலும்பு மூட்டுகளுக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வின் நெருக்கம் இந்த அமல் மூலம் கிடைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் என் அடியான் மீது கடமையாக்கியிருக்கும் வணக்கம், அதாவது ஃபர்லான தொழுகை மூலமாகவே என் அடியான் எனக்கு நெருக்கமாகுகின்றான். அதுவே எனக்கு பிரியமான வணக்கமாகும். எனது அடியான் உபரியான வணக்கம், அதாவது சுன்னத் தொழுகையின் மூலம் என்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறான். அதன் பயனாக அவனை நான் நேசிக்கிறேன். சிறந்த அமலை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமல்களில் சிறந்தது எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவதுதான் என்று கூறினார்கள். ஃபஜர் மற்றும் அசர் தொழுகையின் சிறப்பை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியதாவது: ஃபஜர் தொழுகையை சூரியன் உதிப்பதற்கு முன்பும் அசர் தொழுகையை சூரியன் மறைவதற்கு முன்பும் தொழுதவர் நிச்சயமாக நரகத்தில் நுழைய மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.